தமிழக முதலமைச்சர் MK.STALIN முன்னிலையில் நான்கு புதிய அமைச்சர்கள் நேற்றைய முன்தினம் பதவியேற்றுக் கொண்டார்கள். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடந்த விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதன்படி தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக நான்கு பட்டியலின அமைச்சர்களை கொண்ட அமைச்சரவை என்ற பெருமையை முதலமைச்சர் MK.STALIN புதிய அமைச்சரவை பெற்றுள்ளது. இதுவரை இல்லாத வகையில் கயல்விழி செல்வராஜ், கோவி செழியன், மதிவேந்தன், சி வி கணேசன் ஆகிய நான்கு பட்டியலின அமைச்சர்கள் அமைச்சரவையில் உள்ளார்கள். இதில் கோவி செழியன் திமுக சார்பில் அரசு தலைமை கொறடாவாக இருந்தவர். கோவி செழியன் அமைச்சராக பதவியேற்றதன் மூலம் இப்போது மாநில வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க தருணத்தை குறிக்கிறது. ஏனென்றால் அவர் பட்டியலின சமூகத்திலிருந்து உயர்கல்வித்துறை இலாக்காவை வகிக்கும் முதல் நபர் ஆவார். இந்நிலையில் இன்று உயர்கல்வித்துறை அமைச்சராக கோப்புகளில் கையெழுத்திட்டு பணிகளை தொடங்கினார் கோவி செழியன். கோவி செழியனுக்கு முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் அறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது பட்டியலின அமைச்சராக கோவி செழியன் பொறுப்பேற்றுக் கொண்ட நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பாராட்டி பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில், நானும் அமைச்சர் கோவி செழியனும் ஒரே நாளில் முனைவர் பட்டம் பெற்றோம். எளியவன் நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றினேன். இப்போது அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராகி இருக்கிறார். அதற்கு எனது மனமார்ந்த பாராட்டுகள். பட்டியலினத்தவருக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி பாராட்டாமல் எடுக்க முடியுமா என்று அவர் குறிப்பிட்டுள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.